Hello friends, welcome to daily vlog channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உப்பு உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி சாப்பாடு அரிசியில் தான் செய்கிறேன். இட்லி அரிசி, சாப்பாடு அரிசி எதில் வேணால் நீங்கள் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி சாப்பாடு அரிசி, நம்ம சாப்பாடு செய்கிற அரிசியில் தான் செய்கிறேன். அது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிங்கன்னா அப்படியே கெட்டியாக இருக்கும். Kozhukattai, இந்த உப்பு உருண்டை இது எல்லாமே ஒன்று தான். ஸோ அதனால கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு கொஞ்சமாக பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த உருண்டையில் வந்து போடுறப்ப நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம லைட்டாக வதக்கி விட்டுறலாம். இதில் பார்த்திங்கன்னா சிலவங்க வெங்காயம் சேர்ப்பாங்க. நான் வந்து வெங்காயம் சேர்க்கல, வெங்காயம் சேர்க்காம தான் செய்கிறேன். ஸோ கொஞ்சமாக பூண்டு தட்டி எடுத்துக்கோங்க. அது போக பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டுமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வரமிளகா தான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை. ஸோ இதெல்லாம் வந்து தாளிப்புக்கு சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து துருவன தேங்காவையும் சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கணும். அந்த தேங்காய் வந்து லைட்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும், கலர்லாம் மாற தேவையில்லை. இப்போ இது நல்லா வதங்கி விட்டதுக்கப்புறமா நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் 1 கப்பு அரிசியில் தான் இது செய்கிறேன். ஸோ 1 கப் அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்லேருந்து அரை மூடி அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திங்கன்னா போதும். ஃபுல் தேங்காய் தேவையில்லை. ஸோ அந்தளவுக்கு தேங்காய் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஸோ தேங்காய் ஒரு 2-2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரிசி மாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். அதாவது இட்லி மாவு அந்த பதத்துக்கு தான் நான் அரைச்சிருக்கிறேன். ரொம்ப கெட்டியாக அரைச்சிங்கனாலும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது Kozhukattai சாப்பிட்றப்போ இந்த உதிரி உதிரியாக வராது. கொஞ்சம் பிரித்த உடனே நல்லா நம்ம இப்படி பிச்சு பார்க்குறப்ப நல்லா உதிரியாக இருந்தால் தான் வந்து Kozhukattai சூப்பராக இருக்கும்.
ஸோ மாவு போட்டுட்டு அது கூடவே பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்திங்கன்னா சரியாக கலராது, அதாவது மிக்ஸ் ஆகாது. அதனால பொடி உப்பே சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக ஒயிட் கலரில் இருக்குது, அப்படியே பச்சையாக இருக்குது. மாவு கொஞ்சம் வெந்துடும். நல்லா கலக்க கலக்க அந்த பாத்திரத்துலேருந்து கம்ப்ளீட்டாக அடியில் பிடிக்காமல் ஃபுல்லாக உங்களுக்கு வரும். அது வரைக்கும் ஒரு 5 to 10 minutes கை விடாமல் கலருங்க. முக்கியமாக இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் வந்து நீங்கள் அரிசி அரைக்கிறப்போ கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக தோசை மாவு மாதிரி அரைக்காதீங்க, இட்லி மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மிக்சிலே அரைச்சிட்டேன், ஏன்னா கொஞ்சம் தான் நான் செஞ்சேன், அதனால் மிக்சிலே நான் அரைச்சிட்டேன். நீங்கள் கிரைண்டர்லேயும் கூட அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் நம்மளுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் சூடாகணுன்னே நான் ஒரு இட்லி தட்டத்தில் எண்ணெயை தடவிட்டு இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பால் மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா அதுதான் உப்பு உருண்டை. அதுவே கொஞ்சம் நீளமாக பிடிச்சி வச்சிங்கன்னா அதுதான் Kara Kozhukattai. அவ்வளோதாங்க வித்தியாசம். மித்தபடி இதே இன்க்ரீடியன்ஸு இதே மெத்தடு தான் நம்ம Kozhukattai செய்கிறதும் உப்பு உருண்டை செய்கிறதும் சேம் தான். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து உப்பு உருண்டை மாதிரி பால்ஸ் பிடிச்சிட்டேன், கொஞ்சம் வந்து Kozhukattai மாதிரி கொஞ்சம் நீளமாக பிடிச்சிட்டேன். ஏன்னா ரெண்டுமே எனக்கு பிடிக்கும் தான், அதனால் அது மாதிரியே செஞ்சுட்டேன். வீட்லேயும் எல்லாருக்குமே பிடிக்கும், இந்த கொழுக்கட்டைனால எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் ரெண்டு டைப்லேயும் செஞ்சு எடுத்துட்டேன். நான் வந்து இன்றைக்கி வடைச்சட்டியிலே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுலேயே ஆவி கொடுத்து எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து இது இட்லி குண்டால வச்சு வேக வச்சு எடுத்திங்கனாலும் ஓகே, இல்லை ஸ்டீமரில் வச்சு வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். ஒரு 10 to 15 minutes வந்து வேகணும். நல்லா அரிசி இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக 10 to 15 minutes அது வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான உப்பு உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.